நம் மனதில் சூரிய ஒளியில் குளிச்ச மலைகள், கண்ணு கெட்டிய தூரம் வரை பறந்து விரிந்த திராட்சை தோட்டங்கள் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க அழகிய நகரங்களை நினைவுக்கு கொண்டு வருகிறது. டஸ்கனி என்பது நம் சாம்புலன்றுக்கும் ஒரு விருந்து. நேரம் கொஞ்சம் மெதுவா நகர்வது போலவும் எங்கு பார்த்தாலும் அழகு நிறைஞ்சிருப்பது போலவும் தோன்றும் ஒரு இடம். புதிதாக சுடப்பட்ட ரொட்டியின் மனமும் மனம் மிக்க எஸ்பிரசோ காபியின் நறுமணமும் காற்றில் கலந்திருக்க நடைபாதை வழியா உலா வருவதை கற்பனை செய்து பாருங்க. டஸ்கன் சூரியனின் கீழ் உள்ளூர் ஒயின் இறைச்சி, பழுத்த தக்காளி மற்றும் புதிய துளசியின் சுவையை உங்கள் நாக்கில் உண்ணுவதை கற்பனை செய்து பாருங்க. டஸ்கனி உங்களை மெதுவாக செல்லவும், எளிய மகிழ்ச்சிகளை அனுபவிக்கவும், இயற்கை உலகின் அழகுடன் மீண்டும் இணைவதற்கும் அழைக்கிறது. நீங்கள் அங்கிருந்து வெளியேறிய பிறகும் நீண்ட காலம் உங்கள் இதயத்தில் நிலைத்திருக்கும் ஒரு இடம் இது. டஸ்கனியின் நிலப்பரப்பு என்பது ஓவியரின் வண்ணத்தட்டு உயிர் பெற்றது போன்றது. திராட்சை தோட்டங்கள் மற்றும் ஆலிவ் தோப்புகளால் சூழப்பட்ட தொடர்ச்சியான மலைகள் அடிவானம் வரை நீண்டுள்ளன. சைப்ரஸ் மரங்கள் வளைந்து நெளிந்து செல்லும் சாலைகளில் காவல் மரங்கள் போல நின்று பழங்கால மலை உச்சி நகரங்களுக்கு வழிவகுக்கின்றன. ஒவ்வொரு நகரமும் அதன் தனித்துவமான தன்மை மற்றும் அழகை கொண்டுள்ளது. டெர்ரகோட்டா மொட்டை மாடியுடன் சுடிய வீடுகள் நிறைந்த குறுகிய தெருக்களின் பெருமைக்குள் இடைக்கால சுவர்கள் சூழ்ந்துள்ளன. சூரிய ஒளியில் குளித்த சதுக்கங்களில் நீரூற்றுகள் நீர் கக்க அங்கு உள்ளூர்வாசிகள் அரட்டை அடிச்சு மகிழ்கிறார்கள். தேவாலய மணிகள், குழந்தைகளின் சிரிப்பு மற்றும் சிகாடாக்களின் தாள் ஒலி ஆகியவற்றா காற்று நிறைந்துள்ளது. இது டஸ்கனியின் சாராம்சத்தை வெளிப்படுத்தும் காட்சிகள் மற்றும் ஒலிகளின் இசை நிகழ்ச்சி. டஸ்கனியின் சின்னமான நகரங்களை பார்வையிடாமல் அங்கு செல்லும் எந்த பயணமும் முழுமையடையாது. மறுமலர்ச்சியின் பிறப்பிடமான புளோரன்ஸ், கலை மற்றும் கட்டிக்கலையின் புதையல். டுவோமோ, மைக்கேலேஞ்சலோவின் டேவிட் மற்றும் பொண்டே வெச்சியோ ஆகியவற்றை பார்வையிடும். ஷெல் வடிய பியாசா டெல் காம்போவுடன் சூடிய சியன்னா மற்றொரு கட்டாயம் காண வேண்டிய இடம். அதன் இடைக்கால தெருக்களை ஆராய்ந்து வருடத்துக்கு 2 முறை நடைபெறும் வரலாற்று சிறப்புமிக்க குதிரை பந்தயமான பாலியோவை பார்த்து காலத்துக்கு பின்னோக்கி செல்லுங்கள். டஸ்கனிக்கு சென்று கியாந்தி பகுதியை அனுபவிக்காமல் எந்த பயணமும் முழுமையடையாது. திராட்சை தோட்டங்களா சூழப்பட்ட மலைகள் வழியாக வாகனம் ஓட்டி உள்ளூர் ஒயின் ஆலைகளில் நின்று அப்பகுதியின் பிரபலமான ஒயின்களை சுவைக்கவும்.
டஸ்கன் உணவு முறை எளிமை மற்றும் புதிய பருவகால பொருட்களை மையமாக கொண்டது. ரிபோலிட்டா ஒரு சத்தான ரொட்டி மற்றும் காய்கறி சூப் அல்லது பாப்பால் பொமடோ ஒரு ஆறுதலான தக்காளி மற்றும் ரொட்டி சூப் போன்ற உணவுகளில் அப்பகுதியின் மிகுதியை சுவைக்கவும். கையால் சுருட்டப்பட்ட பாஸ்தாவில் ஆலிவ் எண்ணெயா தெளிக்கப்பட்டு புதிய மூலிகளா அலங்கரிக்கப்பட்ட பாஸ்தாவை ருசிக்கவும். காட்டுப்பன்னி குழம்பின் அல்லது மத்தியதரை கடலில் இருந்து புதிதா பிடிக்கப்பட்ட வறுத்த மீனின் மென்மையான சுவையை சாப்பிட்டு மகிழுங்க. டஸ்கன் ரொட்டி உப்பு சேர்க்கப்படாத மற்றும் மொறுமொறுப்பானது, ஒரு முக்கிய உணவு. அதை ஆலிவ் எண்ணெயில் நனைச்சு சீஸ் உடன் சாப்பிடுங்கள் அல்லது உங்கள் உணவின் சுவையான சாஸ்களை ஊற வைக்க பயன்படுத்தவும். அப்பகுதியின் விதிவிலக்கான ஒயின்களில் ஒரு கிளாஸ் அல்லது இரண்டு இல்லாமல் எந்த டஸ்கன் உணவும் முழுமையடையாது.